ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் கேட்க போகிற கதை தன்னம்பிக்கை. ஒரு அரசன் போட்டி ஒன்றை அறிவித்தான். கோட்டை கதவுகளை கைகளால் திறந்து தள்ள வேண்டும். வெற்றி பெற்றால் நாட்டின் ஒரு பகுதி தானமாக வழங்கப்படும். தோற்றால் தோற்றவன் கைகள் வெட்டப்படும். மக்கள் பலவாறாக யோசித்து பயந்து யாரும் போட்டியில் கலந்து கொள்ளவில்லை. அதில் ஒரே ஒரு இளைஞன் மட்டும் போட்டியில் கலந்து கொள்ள முன்வந்தான். போட்டியில் தோற்றுவிட்டால் கைகளை வெட்டி விடுவார்கள், உன்னுடைய எதிர்காலம் என்னவாகும் என்றார்கள். அவன் சொன்னான், ஐயா, வென்றால் நானும் ஒரு அரசன், தோற்றால் கைகள் தானே போகும், உயிரில்லையே என்று கூறிவிட்டு கோட்டை கதவை இளைஞன் தள்ளினான். என்ன அதிசயம், கதவு சட்டென திறந்து கொண்டது. ஏனென்றால் கோட்டை கதவுகளின் தாழ்பால் போடப்படவில்லை, திறந்து தான் இருந்தது. பல பேர் இப்படித்தான் இருக்கிறார்கள். தோற்றுவிடுவோமோ, எதையாவது இழந்து விடுவோமோ என்று எதற்கும் முயற்சிக்காமலேயே விட்டுவிடுகிறார்கள். அனைவரும் அறிந்த முயல் ஆமை கதையில் முயலின் தோல்விக்கும் முயலாமையே காரணம் என்று அறிந்து அதற்கேற்ப நம்முடைய முயற்சியை கைவிடக்கூடாது. தன்னம்பிக்கைக்கும் அதீத நம்பிக்கைக்கும் நூலிழைதான் வித்தியாசம். என்னால் முடியும் என்பது தன்னம்பிக்கை, என்னால் மட்டும்தான் முடியும் என்பது அதீத நம்பிக்கை. அடுத்து இன்னொரு நல்ல கதையோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி.